வணக்கம், நாங்கள் Bismillah cars பேசுறேன். பிஸ்மில்லா காசை மதிச்சு பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய வண்டி கொடுத்துட்டேங்க. நேத்து என்ன சொல்றது, நேத்து 2 மணி, நைட்டு 2 மணி வரைக்கும் இங்கே தான் இருந்தேன். என்ன வியாபாரம் வந்து ஆளுங்க வந்துன்னு இருந்தாங்க. மொத்தம் காலிங்க, பாதி வண்டி காலி ஆயிடுச்சுன்ட்டு, பாதி வண்டி காலி ஆயிடுச்சு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். 7 வண்டி வியாபாரம் பண்ணி இது 8வது வண்டி. ஒரு வண்டி அட்வான்ஸ் ஆகி நிக்குது. 6 வண்டி கொடுத்துட்டேங்க. ஒரு வண்டி அட்வான்ஸ் ஆகி பின்னாடி நிக்குது. அது 7வது வண்டி, இது 8வது வண்டி. எங்க இருந்தா நம்ம சப்ஸ்கிரைபர் தான். 4 வருஷமா என்ன ஃபாலோ பண்றாரு. சும்மா வந்தா இருந்தாலும் அதே மாதிரி சும்மா போட்ட ஷாப் வீடியோல ஷாப் வீடியோ போட்டு இதை பாருங்க, 2 நாள் 8 வண்டி வியாபாரம். ஒரு வாரம் 8 வண்டி விற்கும். இந்த முறை வந்து 2 நாள்ல மொத்த வண்டி அந்த வெள்ளிக்கிழமை போட்டதுங்க. இந்த சனிக்கிழமை முடிஞ்சு ஞாயிற்றுக்கிழமை இருக்கும். 8 வண்டி கொடுத்துட்டேன். சும்மா விக்டார போட்டாங்களே கொடுத்துட்டேன். TN 22 DE 5762 வண்டி நம்பரு. நம்ம சப்ஸ்கிரைபர் 200 கிலோமீட்டர் வந்திருக்காரு அரியலூர்ல வந்து. அவர் கேட்ட மாதிரி நெகோசியேட் பண்ணி வாங்கி கொடுத்தேன். வண்டி தெளிவா இருந்துச்சு, ஏசில இருந்து எல்லாமே. இந்த புக் கொடுக்குறேன், அவரே சொல்லுவார், கேட்டேங்க.
தெளிவாக இருந்தது. ஏசிலேருந்து எல்லாமும் வண்டியும் சொன்ன மாரி கரெக்டாக இருந்தது.
ஓட்டி பாத்தீங்களா?
ஓட்டிலாம் பார்த்தோம், நல்லா இருக்கும்.
சாருக்கும் சும்மா பத்தி நல்லா தெரியுது. சார் நல்லா ஓட்டினாரு.
சரி,
சும்மா வச்சிருந்தேன்ல.
அதான் அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அதை வச்சுதான் நான் கண்டுபிடிச்சேன் நல்லா ஓட்டுறேன் நல்லா இருக்குன்னு. வண்டி இன்ஜின் எப்படி சார் இருந்துச்சு?
வண்டி நல்லா இருக்கு.
பாடி எப்படி இருக்கு?
தெளிவா.
சரிங்க. அதே மாதிரி நேம் சேஞ்சுக்கு என்கிட்ட கொடுக்குறாரு. ஒரு மாசத்துல பேர் மாறி அவர் வீட்டுக்கு புக்கு போயிடும். சரிங்களா?
சரி.
நன்றி சார், நல்லபடியா வச்சுங்க. நன்றி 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 நன்றி. சரியா இருந்துச்சுங்க வண்டி. சும்மாவே இப்ப என்கிட்ட இல்லைங்க, வந்து தெளிவான வண்டிங்க. வியாபாரம் பண்ணிட்டேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும், சுத்தம்லாம் கொடுக்க மாட்டேன். அடுத்தது நம்மளுடைய எட்டியாஸ் லிவா இருக்கு, நல்லா இருக்கு வண்டி, லோ பட்ஜெட் தான். அடுத்தது வேகனார் இருக்குங்க, லோ பட்ஜெட்ல போயிடுச்சுங்க வண்டிங்க, காலியாகி வந்துச்சு. ஸ்கார்பியோ ஒன்று வந்திருக்கு, ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட் தான். அந்த வண்டியை செக் பண்ணிட்டு நான் வீட்டுலங்க 8 வண்டி விட்டுருங்க. 18 வண்டி போட்டேங்க, 10 வண்டி தாங்க இப்ப இருக்கு. 8 வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். கரெக்டா 10 வண்டி இருக்கு. ஷாப் வீடியோ பிடிக்கிட்டும் போது 18 வண்டி போட்டுது, 8 வண்டி வியாபாரம். கொடுக்குற பொருளை சுத்தமா விடணும், சுத்தம்லாம் என்னைக்குமே நம்ம தரமாட்டோம். நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்துன்னு போங்க. போதுங்க. சரியான பாடிங்க, செம்ம ஒரிஜினாலிட்டி. ஒரு பேசி நெகோசியேட் பண்ணி வாங்கி கொடுத்தங்க. வண்டி கிளம்பிச்சுங்க. சரிங்க சார், நல்லபடியா போங்க. போயிட்டு எனக்கு கால் பண்ணுங்க. நன்றி நன்றி நன்றி. நல்ல 4 டயரும் புது டயரோட பாடி ஒரிஜினாலிட்டியோட சும்மா விட்டாங்க. சரியா அந்த வண்டி கிளம்பிச்சு. மொத்தம் பாருங்க, இப்போ இனோவா 1 டஸ்டர் ஒரே ஓனருங்க, சிங்கிள் ஓனர், 2016. வாங்க நேரில் வாங்க, லோ பட்ஜெட் தான், வந்து நேரில் வந்து பாருங்க. அதே மாதிரி இந்த வண்டி நான் தான் வீட்டுல இருந்து வந்தேன், ஃபேமிலி வீட்டுல இருந்து வரட்டும் இதில் தான் வந்தேன். சூப்பரா இருக்கு வண்டி, சரியா இருக்கு, நல்ல வண்டி. நேரில் வந்து பாருங்க. லோ பட்ஜெட் தான் கோட் பண்ணிக்கு வந்த பீட்டும் சரியா இருக்கு வண்டி. அடுத்து நம்மள்ட்ட ஒரு ஸ்கார்பியோ ஒன்று வந்திருக்குங்க, அப்டேட் பண்றேன். சுத்தமா ஒரு வண்டி கிரீன் கலர்ல சூப்பரா இருக்கு, ஒரு ஸ்கார்பியோ வந்துட்டு இருக்கு, அப்டேட் பண்றேன். லோ பட்ஜெட்டுக்கு ஸ்கார்பியோ ஒன்று போட போறேன், அதுவும் பாருங்க. நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. Bismillah cars பாரு அளவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.